திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் உள்ளிட்ட 4 தொகுதி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவளிப்பதாக மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி செய்தியாளரிடம் பேசிய அவர், மோடி அரசு நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லாததால் நாடு பின்னோக்கி போய்விட்டதாக குற்றம் சாட்டினார்.
தலைமையிலான பாஜக அரசு பல்வேறு வகையில் நாட்டை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லாமல் நாட்டை பொருளாதார அளவிலும் இன்ன பிற நிலைப்பாடுகள் அளவிலும் மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளிவிட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மே மாதம் மே 19ஆம் தேதி தமிழகத்தில் ஓட்டப்பிடாரம் உள்பட நடைபெற உள்ள 4 சட்டமன்ற தொகுதி தேர்தல்களில் மனிதநேய மக்கள் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் பிரச்சாரம் செய்வோம்.